கொக்குவில் கிழக்கு கருவப்புலம் வீதியில் வந்து ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு இருக்குது. இது சரியாக சொல்கிறதா இருந்தால் மருத்துவ பீடத்திலிருந்து ஒரு நானூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலி சந்தையிலேருந்து வரும்போது மருத்துவ பீடத்துக்கு போகிறதுக்கு இடையில் கருவப்புலம் வீதின்னு சொல்லி வீதி ஒன்று இருக்குது. அதுக்கு இறங்கினா நல்லூர் பிரதேச சபைக்கு பக்கத்தில் அடுத்த லைன்லேயே இந்த காணியின் அமைவிடம் வந்து இருக்குது. இந்த காணி வந்து இரண்டாக பிரிக்கக்கூடிய வகையில் இந்த காணி இருக்குது. இந்த காணிக்கு நே இந்த ஒழுங்கோடு சேர்த்து ஒரு பாதையும் அதில் ஒரு பை லைனாகவும் இன்னொரு பாதையும் அதுக்கு இருக்கிறபடியாக நாங்கள் இரண்டாகவே பிரிக்கக்கூடிய மாதிரி இந்த காணியின் அமைவிடம் வந்து இருக்குது. ഇതിൻ്റെ விலை வந்து இரண்டு கோடியே இருபது லட்சம் ரூபா ஒரு பரப்புன்ற விலை. ஆனால் நீங்கள் காணியை பார்த்து காணி பிடிச்சி கொண்டால் நாங்கள் விலையில் வந்து கதைக்கு கதைச்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது அந்த காணி கூடுதலாக வந்து திருநெல்வேலி சந்தையிலேருந்து வரைக்கும் ஒரு நானூற்றம்பது இல்லை அஞ்சூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணிக்கு வந்து சேரக்கூடிய மாதிரி இருக்கும். இது அந்த காணி. காணியில் வந்து அந்த காணிக்கு ரெண்டு வீடு கட்டக்கூடிய அளவில் இந்த காணியின் அமைப்பு வந்து இருக்குது. சுத்த வேற மதில். இது அந்த அந்த ஒரு காணிக்கு போகிற ஒரு பாதை, மற்ற பாதை வந்து இதுதான் மற்ற பாதை. இதுதான் அந்த காணி. நாங்கள் இரண்டு துண்டாக பிரித்து நாங்கள் இந்த காணியை வாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். காணிக்குள்ள கிணறு ஒன்றும் இல்லை. அப்போ உங்களோட வீடுக்கு கட்டக்கூடிய அளவில் அந்த வாசலுக்கு ஏற்ற வகையில் நாங்கள் கிணறுன்னு அமைச்சு இந்த இதில் வந்து வீடு அமைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இந்த காணி தொடர்பான விவரங்கள் ஏதாவது தேவையாக இருந்தால் இந்த ஸ்க்ரீனில் முடிவில் எங்களோட ஃபோன் நம்பர் வரும். அதை தொடர்பு கொண்டால் அந்த காணின்ற விவரங்களை உங்களுக்கு மேலதிகமான விவரங்களை தரக்கூடியதாக இருக்கும். காணின்ற மொத்த அளவு இரண்டு பரப்பு இரண்டு பரப்பு பதினோரு குழி.